புள்ளேன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைய பெறணுமா?
ஒரு வயசானவர் இவருக்கு உதவி பண்ணிருக்காரு. இப்ப அந்த ஆட்டோ டிரைவர், அந்த கடவுளே எனக்கு உதவி பண்ணல, ஆனா யாருன்னே தெரியாத நீங்க எனக்கு உதவி பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றின்னு சொன்னாராம். அப்ப அந்த வயசானவர், நீ முயற்சி பண்ணாதான் அந்த கடவுளே உனக்கு உதவி பண்ணுவாரு, நீ முயற்சியே பண்ணலனா அந்த கடவுள் என்ன, யாருமே உனக்கு உதவி பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாராம். இதோட இந்த கதை முடியுது. நீங்க முயற்சி பண்ண ஆரம்பிங்க, உங்களுக்கு தேவையானது உங்களை வந்து சேரும். அண்ட் இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும்.
எல்லாம் பயங்கரமா டெவலப் ஆயிட்டு இருக்கிறாங்க, நாம தான் இன்னும் அப்படியே இருக்கிறோம்.
ஆனா நீ மட்டும் அதே இடத்துல அப்படியே இருக்க.
அப்படியா?
அப்புறம் யோசிச்சு பார்த்தேன்,
ஏ அத்தவன் பொழப்பு நமக்கு எதுக்கு, அவன் அவன் இஷ்டம், அவன் என்னமோ பண்ணிட்டு போறான்.
இப்படி சொன்னாங்களே, இப்படி சொன்னாங்களே,
யாரு என்ன சொன்னாலும்
நீ என்னடா சொல்றது எங்களுக்கு தெரியும்,
ஓடாம இரு
அப்படின்னு சொல்லிக்கிட்டு.
ஹாய், இன்னைக்கு வந்து பெருமாள் ஃபுட் எல்லாம் சாப்பிட போறோம். நானும் எங்க அம்மாவும் தான் செஞ்சோம் இது எல்லாமே. எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன். இப்போ வாங்க என்னென்னலாம் இருக்குன்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து லெமன் சாதம், அப்புறம் தயிர் சாதம், அப்புறம் வந்து சக்கரை பொங்கல், அப்புறம் வந்து சுண்டல், அப்புறம் வந்து பொட்டேட்டோ, அப்புறம் வடை, அப்புறம் வந்து புதினா சாதம். இது எல்லாமே சாப்பிடலாம் வாங்க. சாப்பிடலாமா? பா.
ஆஹா.
அதுவும் பொங்கலையும் புளியோரையும் போட்டு கழிச்சு போறாங்கம்மா.
சாப்பிட்டு முடிக்க போதும் நம்ம.
என்ன பொழப்பு, என்னடா முறப்பு.